திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கிய ஆன்மீகத் தலமாகும். இங்கு கர்ப்பரட்சாம்பிகை அம்மனை வழிபடுவதன் மூலம் குழந்தை பேறு இல்லாத தம்பதியர்கள் குழந்தை பாக்கியத்தை பெறலாம். மேலும் கர்ப்பிணிப் பெண்கள் சுகப்பிரசவத்திற்காக அம்மனை வேண்டி அம்மன் பாதத்தில் வைத்து வழங்கப்படும் விளக்கெண்ணெயை வயிற்றில் தடவி பிரசவ வேதனைகள் இல்லாமல் குழந்தையை பெறலாம். திருமணத் தடை உள்ள பெண்கள் கர்ப்பரட்சாம்பிகை அம்மனை வழிபடுவதன் மூலம் திருமணத் தடைகள் நீங்கி நல்ல இல்லற வாழ்வு அமையும். அன்னையின் அருளால் பெண்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், அறிவு, திறமை போன்ற நலன்கள் கிடைக்கும். கருவை காக்கும் அம்மனாக கர்ப்பரட்சாம்பிகை பிரசித்தி பெற்றுள்ளார். கருவை காத்தருளும் அம்மனை பிரார்த்தனை செய்வதன் மூலம் கருவை காக்கும் அருள் கிடைக்கும். இத்தலத்தில் உள்ள க்ஷீரகுண்டம் பால் குளம் என்ற தீர்த்தத்தில் நீராடுவதன் மூலம் மாதவிடாய் கோளாறு மற்றும் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சினைகள் தீரும் என்பது நம்பிக்கை.